இ பாஸ்போர்ட்டை புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த இ பாஸ்போர்ட்டை எப்படி டவுன்லோட் பண்ணுறது, இந்த இ பாஸ்போர்ட்டால் நமக்கு என்னென்ன நன்மைகள் இருக்கும், இதையெல்லாம் தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த இ பாஸ்போர்ட்ல ஒரு மைக்ரோ சிப்பு வந்து உள்ளடங்கி இருக்கும்னு சொல்றாங்க. அந்த மைக்ரோ சிப்ல என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய பெயர், புகைப்படம், பிறந்த தேதி, அதே மாதிரி பாஸ்போர்ட்டோடைய நம்பர், அந்த பாஸ்போர்ட் வந்து காலாவதியாகக்கூடிய தேதி, இது எல்லாமே அந்த சிப்ல உள்ளடங்கி இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த சிப்பு வந்து ICAO நிர்ணயித்த சர்வதேச தரங்களை பின்பற்றக்கூடியதா இருக்குது. இந்த இ பாஸ்போர்ட்டால நமக்கு என்னென்ன நன்மைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, தானியங்கி வாயில்கள்ல குடியேற்ற சோதனைகளை இது ரொம்பவே விரைவுபடுத்துது. மோசடி மற்றும் தரவு திருட்டுக்கு எதிராக ஒரு சிறந்த பாதுகாப்பை இது வழங்குதுன்னே சொல்லலாம். இப்ப இந்த இ பாஸ்போர்ட்டுக்கு எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத சொல்றேன். அதிகாரப்பூர்வ வெளியீட்டுக்கு அப்புறமா இந்த புதிய இ பாஸ்போர்ட்டை நம்ம வந்து விண்ணப்பிக்க ஆரம்பிக்கலாம். அது மட்டும் இல்ல, பழைய பாஸ்போர்ட் இருக்குது அப்படின்னா புதிய பாஸ்போர்ட்டை வந்து நம்ம இ பாஸ்போர்ட்டாவே ரினிவல் பண்ணிக்கலாம். passportindia.gov.in அப்படிங்கிற வெப்சைட்ல நம்ம இந்த இ பாஸ்போர்ட்டை விண்ணப்பிக்கலாம். புதிய பாஸ்போர்ட் அப்படி இல்லைன்னா விண்ணப்பிக்கிறதுக்கான செயல்முறையை தொடங்கலாம். அங்க e-passport அப்படிங்கிறத நம்ம தேர்வு செஞ்சுக்கணும். அந்த விண்ணப்பத்தை முழுமையா ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் சப்மிட் அப்படின்னு கொடுத்தோம்னா இந்த e-passport நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அந்த விண்ணப்பத்தை முழுமையா ஃபில் பண்ணி சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா e-passport நமக்கு கிடைச்சிரும். முதல்ல முக்கிய நகரங்கள்லையும் அதுக்கப்புறமா தான் நாடு முழுவதும் இந்த e-passport அப்படிங்கிறது நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.